உருவாக்குனது யாரு? அவரு உருவாக்குனது. அந்த கள்ளச்சாராயத்தை அடியோடு ஒழிக்க போறேன், மதுவிலக்கு ஒழிக்க போறேன்னு சொன்னார் இல்லையா? அது ஏன் திருப்பி அது நடத்துறாரு அவரு? சொல்லுங்க. மக்கள்கிட்டே விட்டுறேன் நான். மக்கள் திருப்பி மகேசன் திருப்புன்றாங்க. அவரு சொன்னதும் அதே தான், stalin சொன்னதும் அதே தான். ஏன் அது நிறைவேற்றல? அது ஏன் மூடி மறைக்கல? அதை க்ளோஸ் பண்ணல. நான் ஆட்சிக்கு வந்தவொடனே நான் மூடிடுறேன்னு சொன்னாரு, மூடவே இல்லையே. வருமானம் அதுல தான் இருக்கு அதிகமா. அதனால வந்து இப்ப வந்து கள்ளச்சாராயம் வந்து விற்கிறாங்க. இந்த கள்ளச்சாராயனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, எத்தனை பேர் சாவறாங்க, எத்தனை பேர் தொழிலாளி பாதிக்கப்படுறாங்க. குடும்பத்துக்கு ஒரு பொடி அரிசி கிடைக்குமா இந்த கள்ளச்சாராயத்தினால? இதனால மக்களுக்கு அவர் என்ன செய்யறாரு? அவரு 10 லட்ச ரூபா கொடுத்தா எல்லாம் முடிஞ்சு போயிடுமா? அவங்க ஃபேமிலி 10 லட்ச ரூபாயில நிறைவேற்றுவாங்க எல்லாமே 10 லட்ச ரூபாய். இதுதான் நான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது. சொன்னது அவர் தான், அது நான் சொல்லக்கூடாது, மக்களுக்கே தெரியாது. இவர் வந்து எல்லாத்தையுமே ஒழிச்சிருந்தாரு, ஆரம்பிச்சது அவரு. இவர் வந்து ஒழிச்சிருந்தாரு. எங்க ஒழிச்சாங்க? இல்லையே. இதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. 10 லட்ச ரூபா ஒண்ணுமே கிடையாதுங்க. 10 லட்ச ரூபா வேஸ்ட்டுங்க. தலை தண்ணி ஊத்தின்னு போகலாம். அப்படியே கூலி வியாபாரி கூலி வேலைக்கு போனா கூட அந்த 10 லட்ச ரூபா ஒரு வருஷத்துல சம்பாதிச்சுட்டு போயிடுவேன் நான். குழந்தையோட எதிர்காலம் வந்து பெற்றோர்கள் தான் இருக்கு எதிர்காலம். அரசாங்கத்துல இருக்க எதிர்காலம் தாங்க, அதுல கிடையாது. பெற்றோர்கள் தாங்க இது எதிர்காலம் வந்து அரசாங்கத்து மேல ஒப்படைக்க முடியாதுங்க. அரசாங்கம் வந்து 10 லட்ச ரூபா கொடுத்தா அந்த குழந்தை எதிர்காலம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. பெற்றோர் தான் பார்த்துக்கணும் எல்லாமே. நம்ம குழந்தை அது நம்ம தான் பார்த்துக்க முடியும். அரசாங்கத்து மேல ஒப்படைக்க முடியாது. அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுத்தா முடிஞ்சு போச்சுன்னு காரணம் அது நினைப்பு கிடையாது. மக்கள் கிட்ட கொடுத்துருங்க, அவ்வளவுதான். அது பண்ண மாட்டாங்கன்னா வந்து அது வந்து பெருமைக்கு கௌரவத்துக்கோசம் வந்து சில பேர் வந்து உதவி பண்றாங்க. அது மனசாட்சி பிரகாரம் வந்து மக்களுக்கு பண்ணணும்னு சொல்லி பண்ணாங்கன்னா அது வந்து அவனுக்கு மனிதாபம் இருக்குன்னு அர்த்தம். பப்ளிசிட்டிஸ்க்கும் காட்டுறதுக்கோசம் வந்து கொடுக்குறாங்கன்னா வந்து அது வந்து இது கிடையாது. அது மனசாட்சி பிரகாரம் கொடுக்க அவன் தான் மனுஷன். மனசு இல்லாம ஒரு பெருமைக்கு கொடுக்கறது அந்த அது இது அது இது கிடையாது. அதான் உண்மை. அது வந்து அது அவங்களோட இதுதான். அது விளம்பரத்துக்கு இது public பண்றது வேற ஒண்ணும் கிடையாது. இதுதான் மாறி ஆகணும் அவங்க, வேற ஒண்ணும் கிடையாது. சின்ன ஃபீல்டுல வந்தா மாறி ஆந்தா தான் நல்லா இருக்கும். சின்ன ஃபீல்டு நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க. இதுதான் வாழ்க்கை.
ஆமா, அது நான் சொல்ல மாட்டேங்க, மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அது நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். என்னோட பெரிய மனுஷன்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.